வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக உள்ளார். கட்சியை பொறுத்தமட்டில் முதல்வர் ஸ்டாலின் வகித்து வந்த திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார்.
உதய
இந்த நிலையில் தற்பொழுது தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினை நியமிக்க வேண்டும் என்று திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் கட்சியின் மூத்த அமைச்சர்களுடன் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். இதனால் இன்னும் சில நாட்களில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக இது தொடர்பாக அமைச்சர் tha mo anbarasan இன்னும் 10 நாட்களில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆவார் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் முதல்வர் ஸ்டாலினிடம் உதயநிதி ஸ்டாலின் இரண்டு முக்கிய கோரிக்கைகளை வைத்துள்ளார். அதாவது அமைச்சரவை மற்றும் IAS அதிகாரிகளின் மட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை அமைச்சரவையில் முதல்வரை சேர்த்து மொத்தம் அதிகபட்சமாக 35 பேர் இடம்பெற முடியும். தற்பொழுது அனைத்து இடங்களும் நிரம்பி உள்ளன. அமைச்சரவையில் காலி இடம் எதுவும் இல்லை. இந்த சூழலில் தான் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரவையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். குறைந்தபட்சம் 2 அல்லது 3 எம்எல்ஏக்களை அமைச்சர்களாக புதிதாக அமைச்சரவையில் சேர்க்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இளம் எம்எல்ஏக்களை அமைச்சராக்கும் பொழுது அவர்கள் தேய்வின்றி சுறுசுறுப்பாக பணியாற்றுவார்கள். இது அரசுக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுக்கும். தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை சீமானின் நாம் தமிழர் கட்சியில் அதிகமான இளைஞர்கள் சேர்ந்து வருவதாக அரசியல் விமர்சனங்கள் கூறுகின்றன. அதேபோல் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் களத்தில் இறங்குகின்றது. விஜய் ஆக்டிவ் அரசியலுக்கு என்ட்ரி கொடுக்கிறார். இதனால் இளைஞர்கள் மட்டுமின்றி இளம் பெண்களும் விஜய்க்கு ஓட்டளிக்க வாய்ப்புள்ளது. இதனை ஈடு செய்ய திமுகவில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் திமுகவிலும் இளைஞர்கள் அதிகமாக சேர்வதோடு கட்சியும் அனைத்து மாவட்டங்களிலும் பலமாக இருக்கும் என்பது உதயநிதி ஸ்டாலினின் முக்கிய கோரிக்கையாக அமைந்துள்ளது. இளம் IAS அதிகாரிகளை நிர்வாகத்துறையில் பணியில் அமர்த்த வேண்டும் என்பது உதயநிதி ஸ்டாலினின் இரண்டாவது கோரிக்கையாக உள்ளது. இதன் மூலம் அரசு நிர்வாகம் இன்னும் வேகமாக செயல்படும். அரசு சார்ந்த திட்டங்கள், ஆய்வுப் பணிகள் தேய்வின்றி நடக்கும் என்று உதயநிதி ஸ்டாலின் நினைக்கிறார். இந்த இரண்டு கோரிக்கை முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றும் பட்சத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் தொடர்பான அறிவிப்பு என்பது வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.